Hey, welcome you all. Madras ஹைகோர்ட்லேருந்து அலுவலக உதவியாளர், சோப்தார், காவலர் போன்ற பணியிடங்கள்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு ஒரு சில பேர்த்துக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுக்குறாங்க. இதற்காக எக்ஸ்ட்ரா மார்க்குமே வந்து கொடுக்குறாங்க. லைக் இப்போ நம்ம அலுவலக உதவியாளர், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் இலகுரக வாகன ஓட்டுநர் உரிமம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக 3 மார்க் வந்து கொடுக்குறாங்க. இது மாதிரி எந்தெந்த பதவிகளுக்கெல்லாம் வந்து மார்க் கொடுக்குறாங்க அண்ட் இதற்கான செயல்முறை தேர்வு அது எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த செயல்திறன் தேர்வு அப்படின்றது மொத்தமாக 40 மதிப்பெண்களுக்கு நடக்கும். ஸோ தகுதிக்கான குறைந்தபட்ச மதிப்பெண் வந்து 10 மதிப்பெண்ன்றதை வந்து சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளர் பதவிக்கு வந்து நீங்கள் 40 மதிப்பெண்களில் என்னென்ன பண்ணணும் அப்படின்னா சமையல் வந்து 20 மதிப்பெண்கள்ன்றதை சொல்லியிருக்காங்க. வீட்டு பராமரித்தல் வந்து 20 மதிப்பெண்கள் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ம செயல்திறனாக வந்து இங்கே செஞ்சு காட்டுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து வீட்டு உதவியாளர் பதவிக்கு வந்து 40 மதிப்பெண்கள், இதில் சமையலுக்கு 20 மதிப்பெண்கள், தூய்மை மற்றும் சுகாதார பணிக்கு 10 மதிப்பெண்கள், சுத்தப்படுத்துதல் மற்றும் தோட்டம் பராமரித்தலுக்கு வந்து 10 மதிப்பெண்கள் அப்படின்றத வந்து கொடுக்கு. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக மார்க்குமே வந்து கொடுக்குறாங்க. இப்போ அலுவலக உதவியாளர் பதவிக்கு வந்து நீங்கள் செல்லத்தக்க இலகுரக வாகன ஓட்டுநர் உரிமம் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக 3 மதிப்பெண்கள் அப்படின்றத வந்து கொடுப்பாங்க. இது போக சமையலில் வந்து உங்களுக்கு முன்கூட்டிய அனுபவம் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா அதற்கான சான்றிதழ் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதற்கு ஒரு மதிப்பெண்ணும், வீட்டு பராமரித்தலில் ஏதாச்சும் முன் அனுபவ சான்றிதழ் இருக்குது அப்படின்னா அதற்கு ஒரு மதிப்பெண்கள் அப்படின்றதுமே வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு வீட்டு உதவியாளர் பதவிக்குமே செல்லத்தக்க இலகுரக வாகன ஓட்டுநர் உரிமம் இருக்குது அப்படின்னா ஸோ உங்களுக்கு 3 மதிப்பெண்கள் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. வீட்டு பராமரித்தல் அனுபவத்தில் ஏதாச்சும் முன் அனுபவ சான்றிதழ் இருக்குது அப்படின்னா அதற்கு ஒரு மதிப்பெண்ணும் கொடுக்குறாங்க. உணவு மற்றும் பானங்கள், சமையல், பேக்கரி அனுபவ சான்றிதழ் உள்ளவர்களுக்கு ஒரு மார்க்குமே வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த எக்ஸ்ட்ரா மதிப்பெண்கள்லாம் தராங்க இல்லையா, 3 மதிப்பெண் 1 மதிப்பெண் அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் ஏற்கனவே வேலை பார்த்தவங்க கிட்டேயோ முதலாளியிடமோ பெற்றிருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ரெண்டாவதுக்கும் மூன்றாவதுக்கும் மட்டும்தான் பொருந்தும் அப்படின்றதையுமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. லைக் ரெண்டாவது மூன்றாவது அப்படின்றது வந்து அலுவலக உதவியாளர் பதவிக்கும் வீட்டு உதவியாளர் பதவிக்கும் மட்டும்தான் வந்து இது வந்து உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து சோப்தார் மற்றும் ரூம்பாய் பதவி இருக்குது, அந்த பதவிகளுக்கு வந்து அப்ளிகபிள் ஆகாதுன்றதை சொல்லியிருக்காங்க. அதுக்குமே வந்து 40 மதிப்பெண்களுக்கு வந்து செயல்திறன் தேர்வு அப்படின்றது வந்து நடக்கும். ஸோ அந்த செயல்திறன் தேர்வுக்கு முன்னதாகவே எழுத்து தேர்வு அப்படின்றது வந்து நடக்கும். இந்த எழுத்து தேர்வுக்கு வந்து மொத்தமாக 2 பார்ட்டாக பிரிச்சிருப்பாங்க. இதில் முதல் பார்ட்டில் தமிழ் தகுதி தேர்வு அப்படின்றது இருக்கும்.
பார்ட் 2 அதாவது பகுதி ஆல வந்து அடிப்படை அறிவு அப்படின்றது இருக்கும். இதில் பகுதி ஆக்கு வந்து 25 மதிப்பெண்களும் பகுதி ஆக்கு 40 மதிப்பெண்களும் வந்து சொல்லியிருப்பாங்க. ஒரு பகுதியில் நீங்கள் குறைந்தபட்சமாக 10 மதிப்பெண்கள் எடுக்கணுன்றதை வந்து சொல்லியிருப்பாங்க. அதையுமே வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பகுதி ஆக்கு வந்து பொதுத்தமிழ் அப்படின்றது வந்து நமக்கு பேசிக்காக தெரிஞ்சதான். 6th to 8th வரைக்கும் உள்ள பொதுத்தமிழ் எல்லாமே நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். பகுதி ஆ அடிப்படை அறிவுக்கு வந்து இந்த நடப்பு நிகழ்வுகள், அடிப்படை கணித திறன் மற்றும் வீட்டு பராமரிப்பு முறைகள், சுகாதாரம், உணவு தயாரிப்பு, உணவு மற்றும் வாகனங்கள் பரிமாறுதல், பொது அறிவு, அலுவலக பராமரிப்பு, அலுவலக பொருட்கள், சாதனங்கள் பராமரிப்பு உட்பட பொது அறிவு அறிந்திருத்தல் வேண்டும்ன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் பேஸில் உங்களுக்கு இதில் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக தேர்வு அப்படின்றது வந்து நமக்கு 65 மார்க்குக்கு. ஸோ இப்போ இந்த வீடியோவில் சோப்தார், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், ரெசிடென்டல் அசிஸ்டன்ட், வீட்டு உதவியாளர், ரூம் பாய் இந்த பதவிகளுக்கான எழுத்து தேர்வு, செயல்திறன் தேர்வு பற்றி வந்து பார்த்துருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காவலர், தூய்மை பணியாளர், தோட்ட பணியாளர், வாட்டர்மேன், சுகாதார பணியாளர், ஸோ இதற்கான செயல்திறன் தேர்வு, எழுத்து தேர்விற்கான வீடியோ தனி வீடியோ உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ண. ஸோ இந்த எழுத்து தேர்வுக்கு ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க இல்லையா, தமிழ் தகுதி தேர்வு, அடிப்படை அறிவு. இதுக்கு ரெண்டுக்குமே நம்மளுடைய சேனல்ல இருந்து full study materials, previous year questions, model questions எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இதில் என்னென்ன கவர் ஆகும் அப்படின்னா, இந்த தமிழ் தகுதி தேர்வு எடுத்துக்கிட்டோம்னா இந்த தமிழ் தகுதி தேர்வுக்கு 6வதுலேருந்து 8வது வரைக்குமான பொதுத்தமிழ் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து சிங்கிள் பிடிஎஃப்லேயே வந்து கவர் பண்ணிடுவோம். தமிழ் எல்லாத்தையுமே அந்த ஒரு பிடிஎஃப் மட்டும் நீங்கள் தமிழுக்கு படித்தாலே போதும், நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிளியர். தமிழுக்கு வேறு எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு புக்கில் இருந்தும் எதுவுமே வந்து படிக்கணுன்றது வந்து தேவையில்லை. அடுத்தது அடிப்படை அறிவு. இந்த அடிப்படை அறிவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த அடிப்படை அறிவில் வந்து நடப்பு நிகழ்வுகள் அப்படின்றது இருக்குது. அடுத்து அடிப்படை கணித திறன் அப்படின்றது இருக்குது. இந்த நடப்பு நிகழ்வுகளுக்கு நம்ம தனியாக ஒரு பிடிஎஃப் கொடுப்போம். அடிப்படை கணித திறனுக்கு தனியாக ஒரு பிடிஎஃப் கொடுப்போம். வீட்டு பராமரிப்பு முறைகள், சுகாதாரம், உணவு தயாரிப்பு, உணவு மற்றும் வாகனங்கள் பரிமாறுதல், ஸோ இதற்கு ஒரு தனி பிடிஎஃப் வந்து கொடுப்போம். இந்த ஒரு ஒரு பிடிஎஃபையுமே நீங்கள் தனித்தனியாக வந்து படித்து ப்ரிப்பேர் பண்ணுறப்போ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அதை மட்டும் படித்தாலே போதும், எக்ஸ்ட்ரா நீங்கள் எதுவுமே படிக்கணுன்றது வந்து தேவையில்லை. ஸோ ஏன்னா ஒன்று ஒன்றுக்குமே நம்ம தனித்தனியாக வந்து கொடுத்துறோம். இப்போ நீங்கள் பொதுத்தமிழ் கவர் பண்ணிட்டீங்களா, அதோட பொதுத்தமிழ் முடிஞ்சிருச்சு, நீங்கள் அதை மட்டும் படிச்சிட்டிங்களானே உங்களுக்கு போதும். எக்ஸ்ட்ராவாக அதை தாண்டி எந்த ஒரு கொஸ்டினுமே உங்களுக்கு வராது. நெக்ஸ்ட்டு நடப்பு நிகழ்வுகள். நடப்பு நிகழ்வுகளுக்குமே நம்ம வந்து கொஸ்டின்ஸ் கொடுத்துருவோம். நம்ம கொடுத்துருந்த நடப்பு நிகழ்வுகளை மட்டும் நீங்கள் படிச்சிட்டிங்கனாலே போதும். அதை தாண்டி உங்களுக்கு எக்ஸாமில் எந்த ஒரு கொஸ்டினும் வரப்போகிறதில்ல. இப்போ 65 மார்க்குக்கு உங்களுக்கு எக்ஸாம் நடக்குதுன்னா நம்ம கொடுக்குறதுலேருந்து மட்டுமே உங்களுக்கு 61 to 62 mark ஈஸியாக வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ண முடியும். அந்த அளவுக்கு கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு எடுத்திருப்போம். இதோட சேர்த்து இன்க்ளூடிங் உங்களுக்கு 5 மாடல் கொஸ்டின்ஸுமே வந்து கொடுக்குறோம். இந்த 5 மாடல் கொஸ்டின் எப்படி இருக்குன்னா, எப்படி அவங்க எக்ஸாம் பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்காங்க, இந்த எக்ஸாம் பேட்டர்னில் கொடுத்துருக்க மாதிரி தமிழுக்கு 25 மதிப்பெண்கள் உடையது மாதிரியும், அடிப்படை அறிவுக்கு 40 மதிப்பெண்கள் உடைய மாதிரியும் உங்களுக்கு எக்ஸாம் கொஸ்டினில் இருக்க மாதிரி அப்படியே வந்து நம்ம மாடல் கொஸ்டின் கொடுத்துருப்போம். இந்த மாடல் கொஸ்டின் மொத்தமாக 5 மாடல் கொஸ்டின் வந்து கவர் ஆகும். ஆன்சர் கீயுமே தனியாக வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். இதோட சேர்த்து இதுக்கு முன்னாடி நடந்த இந்த எக்ஸாமுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருவோம். எல்லாமே கம்ப்ளீட்டாக பிடிஎஃப் ஃபார்மெட்டில் வந்து கொடுத்துருவோம். நம்ம தர்றது மட்டும் படித்தாலே போதும், கேரண்டடாக நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ அது எல்லாமே சேர்த்து நம்ம ப்ரொவைட் பண்ணக்கூடியது வெறும் 450 மட்டும்தான். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனலோட Whatsapp நம்பர் இருக்குது. அந்த Whatsapp நம்பருக்கு ஹை எம்ஹெச்சின்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் போடுங்க. நான் பேமெண்ட் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து பேட்சில் வந்து ஆட் பண்ணி விட்டுறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங் this video. Bye.